ஃபாத்திமா நடா இவங்க காத்தான்குடியைச் சேர்ந்த தரம் 9இல் கல்வி கற்கும் ஒரு பாடசாலை மாணவி. இவங்க நேற்றைய தினம் 7ஆம் திகதி காத்தான்குடியிலிருந்து சைக்கிளில் புறப்பட்டிருக்காங்க. நம்முடைய ஜனாதிபதி anura Kumara dissanayake வை எதிர்வரும் திங்கட்கிழமை சந்திப்பதற்காக. இவங்களுடைய இந்த சைக்கிள் பயணத்தின் நோக்கம் என்னன்னா, இலங்கையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் போதைப்பொருள் பாவனையை ஜனாதிபதி தடுக்க வேண்டும், அதனை முற்றுமுழுதாக இலங்கை விட்டு அகற்ற வேண்டும் என்ற நோக்கில் மனு ஒன்றை ஜனாதிபதியிடம் கையளிப்பதற்காக ஆகும். ஆகவே இவங்க நேற்றைய தினம் காத்தான்குடியிலிருந்து புறப்பட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு 50 கிலோமீட்டர் தூரம் சைக்கிளில் பயணம் செய்வது இவங்களுடைய நோக்கமாக காணப்படுகிறது. இவங்க பொலன்னறுவை, தம்புள்ள, குருநாகலூடாக கொழும்ப வருகிற ஞாயிற்றுக்கிழமை வந்தடைகிறதுக்கான திட்டத்தோடு கூட இந்த பயணத்தை தொடங்கியிருக்காங்க. எதிர்வரும் திங்கட்கிழமை ஜனாதிபதியை சந்தித்து இந்த மனுவை கையளித்து தம்முடைய கோரிக்கையை முன்வைப்பதற்காக இந்த முயற்சியில் இவங்க ஈடுபட்டிருக்காங்க. ஆகவே இவங்களுடைய இந்த முயற்சியை நாங்களும் வாழ்த்துறோம். இவங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேற வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கமாகவும் இருக்கிறது.